குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி திங்கக்கிழமை, பௌர்ணமி. சந்திரனுக்குரிய நாள்லேயே இன்றைக்கி பௌர்ணமி வர்றதுனால ரொம்ப விசேஷம். ஆவணி அவிட்டம் மிக முக்கியமான ஒரு நாள். பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை, ஆகஸ்ட் மாதம், குரோதி வருடம் ஆவணி மாதம் மூன்றாம் நாள், பௌர்ணமி திதி. இன்னைக்கு திருவோண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம், அமிர்த யோகம், சித்த யோகம், ஆவணி அவிட்டம், பௌர்ணமி திதி. சுந்தர மகாலிங்கேஸ்வரர்ல வந்து எல்லா சிவன் கோயிலையும் பௌர்ணமி பூஜை நடக்கும். கிரிவலம், திருவண்ணாமலை கிரிவலம் ரொம்ப சிறப்பாக நடக்கும். அதே மாதிரி இன்றைக்கு சந் சங்கரன் கோவில் கோமதி அம்மன் கோவில்லையும் ரொம்ப விசேஷம். எல்லா சிவன் கோயில்லையுமே ரொம்ப விசேஷமாக பூஜை நடக்கும். கிரிவலம் செய்கிறவங்க செய்யுங்க. பெருமாள் கோயிலில் சத்யநாராயண பூஜை செய்கிறவங்களும் செய்வாங்க. இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதில் கலந்துக்கோங்க. ஓம் நமச்சிவாய. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சூரிய உதயம் வந்து ஆறு நாலு, சிம்ம நாளிகை வந்து நாலு நாலு ஐம்பத்தி ஐந்து. இன்றைக்கி பௌர்ணமி திதி. இன்றைக்கி வந்து பௌர்ணமி திதி. சூரிய உதயம் வந்து ஆறு நாலு, சிம்ம நாளிகை வந்து நாலு ஐம்பத்தி நாலு, பௌர்ணமி திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் ஒன்றும் இல்லை, ரிஷபத்தில் செவ்வாய் குரு, மிதுனம் கடகத்தில் புதன் கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன் சுக்கிரன், கன்னியில் கேது, மகரம் கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. பத்திரிகைகள் இந்த உலகத்தின் கண்ணாடிகள். சிம்ம நாளிகை நாலு ஐம்பத்தி எட்டு, திதி வந்து பௌர்ணமி திதி. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை ஆறே கால் டு ஏழே கால், மாலை நாலே முக்கால் டு ஐந்தே முக்கால். கௌரி நல்ல நேரம் வந்து ஒன்பதே கால் டு பத்தே கால், மாலை ஏழரை டு எட்டரை. பரிகாரம் வந்து தயிர். இன்றைக்கி ராகு காலம் ஏழரை டு ஒன்பது, குளிகன் வந்து ஒன்றரை டு மூணு, மாலை வந்து பத்தரை டு பன்னிரெண்டு. சந்திராசிரமம் மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு இன்றைக்கு சந்திராசிரமம். ராசி பலன்: மேஷம் வரவு, ரிஷபம் சிக்கல், மிதுனம் நோய், கடகம் எதிர்ப்பு, சிம்மம் வெற்றி, கன்னி கவலை, துலாம் பயம், விருச்சிகம் நட்பு, தனுசு தடங்கல், மகரம் தாமதம், கும்பம் சுகம், மீனம் லாபம். மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி வந்து சந்திராஷ்டமம். இன்றைக்கி வந்து கிரிவலம். இன்றைக்கி வந்து மிக முக்கியமான ஒரு நாள் வந்து திருவண்ணாமலை கிரிவலம். சிவபுராணம் படிங்க. இன்றைக்கி வந்து பௌர்ணமி பௌர்ணமி பூஜை வந்து பௌ இன்றைக்கு வந்து ஆவணி அவிட்டங்கிறது. அதே மாதிரி ஹயக்ரீவ இன்றைக்கி வந்து ஆவணி அவிட்டங்கிறது வந்து இந்த காயத்ரி மந்திரங்கள் ஓத அவர்கள் வந்து அந்த பூணூல் பூணூல் மாற்றிக்கிற பண்டிகை இன்றைக்கி. பூணூல் மாற்றிக்கிறவங்க பிராமணர்களோ ஒரு செட்டியார் அவர்கள் அவர்களோ அவங்கெல்லாம் பண்ணி யார் மாற்றிக்கிறாங்களோ சைவத்தில் இருக்கிறவங்க இன்றைக்கி வந்து மாற்றிக்கிறவங்க மாற்றிக்குவாங்க. இதுதான் முக்கியமான ஒரு இது. அதே மாதிரி இன்று வந்து நம்மளோட ரிக் யஜூர் சாம அதர்வண வேதம் நான்கு வேதங்களையும் வந்து அரக்கர்கள் வந்து திருடிட்டு போயிடுறாங்க. அதை வந்து விஷ்ணு பெருமாள் ஹயக்ரீவர் வடிவத்தில் வந்து அந்த வந்து அவர்களிடம் அவர்களிடம் இருந்து மீட்ட ஒரு நன் நல்ல நாள் ஹயக்ரீவர் ஜெயந்தின்னு சொல்லுவாங்க. அதனால் இன்றைக்கி வந்து ரிக்யஜூர் சாம அதர்வண வேதம் வந்து அவ்வளவு ஒரு மகிமை வாய்ந்தது. அவர்களிடமிருந்து ஒரு மீட்ட ஒரு அருமையான ஒரு நல்ல நாள் இன்றைக்கு. இன்றைக்கு வந்து அதே மாதிரி பௌர்ணமி திதி ஆவணி ஆவணி மூன்றாம் நாள் திங்கட்கிழமை, சந்திரனுக்கு உரிய நாள். சத்தியநாராயண பூஜை, கிரிவலம் செய்யும் நாள். பௌர்ணமி திதி வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஆகஸ்ட் பத்தொன்பதாம் நாள் திங்கட்கிழமை கிரிவலம். நல்ல செயல்கள் தொடங்க உகந்த நாள் வந்து நிறைந்த நாள் இது பௌர்ணமி நாள். சந்திரன் ஆதிக்கம் கொண்ட நாளே. அம்பிகையை வழிபட உகந்த நாள். குலதெய்வ வழிபாட்டிற்கு உகந்த நாளே. இத்தகைய வழிபாடுகள் செய்வது மிகவும் நல்லது. பதிபக்தியா இல்லை குருபக்தியாங்கும் போது பெண்களுக்கு வந்து திருமணம் ஆகும் வரை தந்தையின் பக்தி, அதற்கு பிறகு வந்து பதிபக்தி இருக்க வேணும். ஆண்களுக்கு குருபக்தி இருக்கலாம், பெண்களுக்கு வந்து பதிபக்தி தான் சிறந்தது. பதிபக்தி இருக்கிறவங்களுக்கு அம்மன் வந்து நீங்கள் என்னை தேடி வர வேணாம், நானே உங்களை தேடி வருகின்றேன் என்று ஒரு இது இருக்குது. பெண்களுக்கு திருமணத்திற்கு முன்பு தந்தையின் பக்தி, அதற்கு பிறகு பதிபக்தி. ஆண்களாக இருந்தால் குருபக்தி. அதே மாதிரி இன்றைக்கி ரொம்ப விசேஷமான ஒரு நாள் வந்து நம்ம பௌர்ணமியில் தாமரை பூவும் நெல்லிக்கனி அம்மனுக்கு உகந்தது. அதுவும் நம்ம வாங்கிறது ரொம்ப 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 சிறந்த நாள். தியானம் செய்வதற்கு நல்ல நாள். குத்துவிளக்கு பூஜை செய்வது நல்ல நாள். சோடச நேரம் என்று இன்று இரவு பன்னெண்டு ஒன்பதிலிருந்து ரெண்டு ஒன்பது மணி வரை சோடச நேரம். அன்று வந்து இதை இறைவனை வழிபடுவது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இறைவன் இன்னைக்கு வந்து நிறைந்த ஒரு நாள். இறைவனை ஹயக்ரீவர் ஜெயந்தி என்றும் பெயர். கல்விக்கு சிறந்தது வந்து ஹயக்ரீவர் வழிபாடு ரொம்ப முக்கியம். ஆவணி அவிட்டம், அதாவது வேய வேதங்களை உபகர்மா என்பது தொடக்கம் தொடக்கம் என்று பொருள். வே வேதங்களை இன்றைக்கு படிக்கிறது வந்து அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நிறைந்த நாள். உணர்ந்து காயத்ரி ஜபம் செய் செய்து கல்வி காயத்ரி இன்றைக்கு ஜபம் செய்து அதை இது பண்ணுவாங்க. நிறைந்த நாள். அதை உணர்ந்து நாம் வழிபடுதல். ரத பௌர்ணமி. தானியம் நெல், அதற்குரிய நெல் வந்து தானியம் வந்து நெல் அரிசி இன்றைக்கி வாங்கலாம். இல்லாட்டினா வீட்டிலேயே இருக்கிறத எடுத்து வச்சு கூட செய்யலாம். பூஜைக்கு நிறைந்த நாள். தங்கத்திற்கு நிகரான பொன்னை வைக்கின்ற இடத்தில் பூ வைக்கணும்னு சொல்லுவாங்க. தங்கத்திற்கு நிகரானது வந்து பூ. அது வந்து பூ வாங்குங்க. இன்றைக்கி திங்கட்கிழமை பௌர்ணமிங்கிறதுனால நெல்மணியும் வாங்கலாம். அதே மாதிரி தாமரைப்பூ தாமரைப்பூ வாங்குறது வந்து ரொம்ப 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 சிறப்பான ஒரு இது. நெல்லிக்கனி நெல்லிக்கனி வாங்குறது. அதே மாதிரி இன்றைக்கி சத்யநாராயண பூஜைக்கு வந்து துளசி வாங்குதல் வந்து மிக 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 ஒரு சிறப்பான ஒரு இது. காயத்ரி மந்திரத்தினோட சிறந் தாயை விட சிறந்த கோயிலும் இல்லை, காயத்ரி மந்திரத்தை விட சிறந்த மந்திரம் இல்லை. இன்றைக்கி வந்து சிவனுக்கு உரிய நாள். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தன்னோ ருத்ர பிரஜோதயாது. அதே மாதிரி மகாவிஷ்ணுக்குரிய இது இருக்கிறதுனால ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரஜோதயாத். லக்ஷ்மி ஹயக்ரீவருக்குரிய ஒரு காயத்ரி மந்திரம். ஓம் வாகீஷாய வித்மகே ஹயக்ரீவாய தீமகி தன்னோ ஹம்ச பிரஜோதயாத். நான் ஏற்கனவே ஷார்ட்ஸில் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி சந்திரனுக்குரிய நாளுங்கிறதுனால பௌர்ணமிங்கிறதுனால இதையும் சொல்லலாம். ஓம் பத்மத்வஜாய வித்மகே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத். நாம் வந்து ஓம் பூர்புவஸ்வக தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி. ஓம் பூர்புவஸ்வக தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தன்னோ துர்க்கை பிரச்சோதயாத். அதனால் இந்த காயத்ரி மந்திரத்தை வந்து அவங்க வந்து இன்றைக்கி பாராயணம் பண்ணி அன்றைக்கி இன்றைக்கி வந்து பூணூல் போடுவாங்க. அதே மாதிரி தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இது வந்து இன்னைக்கு இன்னைக்கு பஞ்சாங்கத்தில் என்ன போட்டிருக்காங்கன்னு பார்க்கலாமா? ருக் யஜுர் உபகர்மா, ருக் யஜுர் ஆவணி அவிட்டம். உபகர்மாங்கிறது வேதங்களை கற்க இன்னைக்கு ஆரம்பிக்கிற ஒரு நல்ல நாள். சோம சிரவணம், ஹயக்ரீவ உற்பத்தி, ஸ்மார்த்த ஸ்ரீ ஹயக்ரீவ உற்பத்தி, பௌம பூஜை, சிரவண விரதம், சர்வ பலி. இன்னைக்கு நாளைக்கு காயத்ரி ஜெபம். அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு இன்னைக்கு இன்னைக்கு ல லக்ஷ்மி ஹயக்ரீவரனோட இதையும் படிச்சிடலாம். ஓம் செ செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. இது வந்து லக்ஷ்மி ஹயக்ரீவருக்குரிய நானா நானானந்தமயம் தெய்வம் நிர்மல ஸ்படிகா கிருத்திம் கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ் உபாஸ்மஹே. ஓ அது இது வந்து ஹயக்ரீவருக்கு உரிய ஒரு இது. இன்னொன்று லஸ் லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமாள் வேதங்களை உருவாக்கியதால் கல்வியையும், திருமகளை தன்னகத்தே கொண்டதனால் செல்வத்தையும், மதுகைடபர்களை வென்றதினால் வீரத்தையும் தரும் ஒரே தெய்வம் ல ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமாள். இன்றைக்கு அவரை வணங்குறது இன்றைக்கி அவரோட ஜெயந்தின்னு சொல்லலாம். வேதங்களை மீட்டவர் அவர்தான். ஓம் உத்கீத பிரணவோத்கீத சர்வ வாகீஸ்வரேஸ்வர சர்வவேதமயா சிந்திய சர்வம் போதைய போதைய. இதையெல்லாம் இன்றைக்கி பாராயணம் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். அதனால் வந்து இதையெல்லாம் நீங்கள் வந்து பாராயணம் பண்ணுங்கள் இன்றைக்கி. அதே மாதிரி ஓம் நமக்கு சிவகாமி தா நடராஜ பெருமான் சிவகாமி தாயார் ஆன்மீக இயக்கத்தின் சார்பாக, பெண்கள் பாதுகாப்பு இயக்கம், கல்வி இயக்கத்தின் சார்பாக உங்களை வருக வருக என்று நான் வரவேற்கின்றேன். என்னை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை கொடுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை நான் தரேன்.
அதே மாதிரி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இன்றைக்கு வந்து அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நல்ல நாள். அதனால் எல்லாருமே வீட்லேயே நினச்சி நீங்கள் இது பண்ணுங்கள். இன்றைக்கி சாயங்காலம் பௌர்ணமி பூஜை, அதை நீங்கள் செய்யுங்க. சிவபுராணம் படிங்க, நமச்சிவாய சொல்லுங்கள். திருமா சத்யநாராயண பூஜையை செய்கிறவங்க பெருமாள் கோயிலுக்கு போய் செய்யுங்க. அவ்வளவு ஒரு சிறப்பு. இன்றைக்கு நாம் வந்து அவ்வளவு ஆவணி அவிட்டம் நம்ம எண்ணி அப்படியே நிறைந்த ஒரு நாள். நீங்கள் எதையாவது ஒன்று தொடங்குறதா இருந்தால் இன்றைக்கி தொடங்குங்க. ரொம்ப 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 விசேஷமான நாள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் ஆகிடுச்சி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளால் முடிந்த ஆன்மீக தகவலை நம்ம.